ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடியை செவ்வந்தி பூவை பார்க்குறோம். ஒரு சின்ன தொட்டியில் எவ்வளோ பெரிய பெரிய பூக்கள், ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய பூக்கள் பாருங்கள். இது பார்க்கும்போதே நம்ம இந்த கார்டனிங் வளர்த்ததில் நமக்கு ஒரு சந்தோஷம். நம்ம பெற்ற இன்பத்தை மற்றவங்களும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். நம்ம தோட்டத்தில் ஆர்கானிக் உரத்தை தவிர வேறு எதுவுமே நம்ம பயன்படுத்துறதில்ல. நம்ம வீட்டில் தூக்கி போடுற கழிவுகள் மற்றும் அதில் உள்ள பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம இந்த ஆர்கானிக் உரத்தை தயாரிக்கிறோம். இது வந்து நமக்கு சிறப்பான பலனை கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி நீங்களும் அந்த சிறப்பான பலனை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு வழங்குகிறோம். எத்தனையோ உரங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். செலவுள்ள உரம், செலவில்லாத உரம், இது மாதிரி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி உங்களுக்கு பத்து பைசா செலவில் ஒரு அருமையான உரத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அது என்னன்னா அதுதாங்க கடுகு உரம். இங்கே பாருங்கள், அதுக்காக நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோன்னு பாருங்கள். கடுகை எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே அந்த பாருங்கள், ஒரு கப்பு பாதி கப்பு கடுகு எடுத்து வச்சுருக்கோம். இந்த கடுகில் என்ன சத்து இருக்குன்னா, கடுகில் என்ன சத்து இல்லை, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லா சத்தும் இந்த கடுகில் தான் இருக்குது. இந்த கடுகை அப்படியே போட்டோம்னா முளைச்சிரும். அதனால் இதை தூளாக்கி தான் பயன்படுத்தணும். அதனால் இதை கடுகு எடுத்து வச்சுருக்கோம். வாழைப்பழத்தோல், ஆமாங்க, நம்ம சாப்பிட்டு தூக்கி போடுற தோல் எதுக்கும் பிரயோஜனமில்லை, தூக்கி போடுற தோல் தாங்க. அதுதாங்க அருமருந்து, சிறந்த உரம். இதில் பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் ரொம்ப இருக்குது. இதில் அதிகளவு பொட்டாசியம் இருக்கிறனால செடி சிறப்பாக வளரும். இதை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த மொதல் கடுகு, அடுத்து இது எடுத்து வச்சுருக்கோம். இதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. இது தண்ணியில் ஊற்றி செடிக்கு ஊற்றலாம். அடுத்தது நம்ம வீட்டில் அந்த வெங்காயம், அந்த பூண்டை தோலை உரிக்கிறோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி போடுறோம்ல, ஏன் தூக்கி போடணும்? அதை சேமித்து வைங்க. இங்கே பாருங்கள், அது சிறந்த உரமாக இருக்கும். இதுலேயும் சிறப்பான பலன்கள் தரக்கூடிய எல்லாமே இருக்குது. கால்சியம் இருக்குது, மெட் மெக்னீசியம் இருக்குது, பொட்டாசியம், பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. இது ஒரு சிறந்த பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்துகிறது, சிறந்த உரமாக பயன்படுகிறது. தண்ணியில் ஊற வச்சு இது செடிக்கு மேலே அடிக்கும்போது செடியில் உள்ள பூச்சிகள் சாகுது. இது செடிக்கு ஊற்றும் போது செடிக்கு நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுகிறது. அவ்வளவு சிறந்த உரங்க இந்த வெங்காயத்தோல், பூண்டுத்தோல். இதை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே தூக்கி போடுறதான். ஏன் தூக்கி போடணும்? எல்லாமே நமக்கு தேவையானது. அடுத்து இதில் நுண்ணுயிர் பெருக்கம் இரு ஏற்படுறது ஏற்படும். அதை வளர்ச்சிக்கு ஊக்குவிக்கிறதுக்காக மண்டை வெல்லத்தை எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் மண்டை வெல்லம் எடுத்தாலே போதும். இல்லாட்டா அச்சு வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த வீட்டில் இருக்கிற சர்க்கரையை பயன்படுத்தாதீங்க. வெள்ளை சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையில் நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படாது. அடுத்து வந்து அந்த இதை தான் பயன்படுத்த முடியும். நாட்டு சர்க்கரையை கூட நீங்கள் இதுக்காக பயன்படுத்திக்கலாம். இது நுண்ணுயிர்ப்புக்கு ஏற்படணும். இப்போ இதை பாருங்கள், ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறோம். கடுகு, மண்டை வெல்லம் எடுத்திருக்கோம். இந்த வாழைப்பழத்தை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரைக்க போகிறதில்ல, அப்படியே அதோடு போட்டு ஊற வைக்க போகிறோம். அதனால் அதில் மேலே உள்ள கனமான அந்த பகுதியும் கீழே உள்ள அந்த பகுதியும் வெட்டி எடுத்துகிட்டு மிச்சத்தை போடுறோம். ஏன்னா அது அவ்வளோ ஈஸியில் நமக்கு அது நொதித்தல் வினை ஏற்படாது. அதனால் தூக்கி போட்டுட்டு மிச்சத்தை நம்ம கட் பண்ணுறோம். சின்னதாக கட் பண்ணோம்னா ஈஸியாக ஃபெர்மெண்டேஷன் ஆகும். அதற்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். வாழைப்பழத்தை அப்படியே போட்டோம்னா அது ரொம்ப நாள் ஆகும். அதுக்காக தான் நம்ம இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். பொறுமையாக கட் பண்ணி வைங்க. அந்த தேவையில்லாத மேற்பகுதியும் கீழ்ப்பகுதியும் தூக்கி போடுங்க. பொட்டாசியம் சத்து நிறைந்தது. இந்த பொட்டாசியம் வேர் வளர்ச்சிக்கு உதவுகிறது, தண்டு வளர்ச்சிக்கு உதவுகிறது, இலைகள் வளர்ச்சிக்கு உதவுகிறது, பூக்கள் கொத்து கொத்தாக வளர உதவுகிறது. இப்போ இதை முதல் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த கடுகை எடுத்து அந்த மிக்சியில் போடுறோம். மிக்சியில் போட்டுட்டு அடுத்து அந்த வெங்காயத்தூள் பூண்டு தோலை மிக்சியில் போடுறோம். போட்டு அதை என்ன பண்ண போகிறோம்னா நல்லா அரைக்க போகிறோம். நல்லா அரைக்கும்போது உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், அந்த மிக்சியில் அரைச்சாச்சு. பூண்டு தோலும் வெங்காயத்தோல் அப்புறம் கடுகு கலந்த கலவை எப்படி இருக்குது பாருங்கள். திப்பு திப்புளியாக இருக்குது பாருங்கள். அந்த அளவு இருந்தால் போதும், நைஸாக அரைக்க தேவையில்லை. இது மாதிரி அரைச்சி நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதோட நம்ம இன்னொரு பொருளையும் நம்ம பயன்படுத்த போகிறோம். அது என்ன அப்படின்னா வீட்டில் உள்ள வடிகஞ்சிங்க. அந்த வடிகஞ்சி வந்து அரிசியை கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணிங்க. அதில் ஈஸ்டிக்கல் நொதிகள் ரொம்ப இருக்குது, செடிக்கு பாதுகாப்பு தரக்கூடியது இருக்குது. இப்போ இதே ஒரு பெரிய டப்பாவில் மொதல் போடுறோம். இந்த போட்டோம் பாருங்கள், அந்த கலவையை போடுறோம். போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம எடுத்து வச்சுருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாழைப்பழத்தோலை அதில் போடுறோம். இந்த போட்டோம் பாருங்கள், வாழைப்பழத்தோலை போட்டோம். போட்டுட்டு இந்த மண்டவளம் இருக்குது பாருங்கள், இந்த மண்டவளத்தையும் அப்படியே போடுறோம். போட்டு அப்படியே அந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இது ரொம்ப சத்து நிறைந்ததுங்க. அப்படியே பயன்படுத்தலாம், நம்ம இதில் பயன்படுத்தலாம். இது இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம சாதா தண்ணி பயன்படுத்தலாம். இந்த அரிசி கழுவுற தண்ணியை நம்ம மிக்சியில் கழுவி இதில் ஊற்றுறோம். ஊற்றிட்டு அடுத்து என்ன பண்ணுறோம், மிச்சம் இருக்கிற அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியை இதில் ஊற்றிறோம். ஊற்றி என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா கலக்கணும். நல்லா கலக்கணும். ஏன்னா இந்த மண்டவெல்லம் கரையணும், இந்த எல்லாம் போட்டிருக்க எல்லாமே மிக்சியில் கரையணும், எல்லாமே பாருங்கள் கலந்து ஒரு விதமான கலவை ஏற்படுது பாருங்கள். இந்த மாதிரி கழுவி வை கழுவி வைக்கணும். இது கழுவி ஒரு மூன்று நாள் ஃபெர்மெண்டேஷன் ஆகணும். அதுக்கடுத்து இதை பயன்படுத்தணும். இந்த இந்த மாதிரி பதிவுகள் நாங்கள் உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கோம். இந்த Satha garden னுக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணணும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஒரு ஷேர் பண்ணணும். ஹை பட்டனை தப்பி அடித்து விடுங்க.
ஹலோ சார், இப்பொழுது மூணாவது நாள் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குது இந்த கலவை அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நொதிச்சு போயிருக்கு, ஈஸ்ட் பெர்மெண்டேஷன் ஆகிருக்கு, நல்ல ஊட்டச்சத்தோடு இருக்குது. இதை நம்ம இப்போ செடிக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம், ஸ்ப்ரேயராகவும் பயன்படுத்தலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலவை பார்த்தீங்களா உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு? அப்படியே நொதிச்சிருக்கு பாருங்கள், நுர நுரையாக வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க ஈஸ்ட்டு கலவை. இது செடிக்கு பயன்படுத்தும் போது செடிக்கு நமக்கு அதிகளவு சத்துக்களை கொடுக்கும். இதை எப்படி நம்ம ஸ்ப்ரேயராக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும், செடிக்கு கலந்து எப்படி பயன்படுத்தலாங்கிறதையும் மாடியில் சென்று பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இதில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த பாருங்கள், இப்போ மிச்சத்தை இதிலே போட்டுறோம். இப்போ இந்த பாட்டிலில் ஸ்ப்ரேயரில் முக்கால்வாசி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதில் இதை ஊற்றுறோம் பாருங்கள். ஓகே, இதை போட்டோம். மிச்சத்தை வந்து இந்த பாருங்கள், இந்த வாளியில் ஊற்றி செடிக்கு ஊற்ற போகிறோம். இது மொதல் இந்த தண்ணியை பாருங்கள், நல்லா மழை பெஞ்சிருக்கறனால செடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். இங்கே பாருங்கள், ரொம்ப சத்தானது. இன்னொரு கப்பு எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், இன்னொரு கப்பு எடுத்துக்கிறோம். இந்த செடிக்கு கொஞ்சம், இந்த ரோஸ் செடிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறோம். ஏற்கனவே மண்ணெல்லாம் கிளறி விட்டுருக்கோம், நல்லா சரி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி எல்லா செடிக்கும் ஊற்றுங்க. இப்போ ஸ்ப்ரே எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ இது கடுகு கரைசலை வந்து நம்ம ஸ்ப்ரேயில் எடுத்திருக்கோம். எப்படி அடிக்கிறோங்கிறத பாருங்கள். இந்த பாருங்கள், செடி முழுவதும் அடிச்சு விடுங்க. தண்டுக்கு கீழே இல்லை மேலே எல்லா பக்கமும் அடிச்சு விடுங்க. இந்த பாருங்கள், ஒன்று அதிகாலையில் அடிங்க, இல்லை சாயங்காலம் அடிங்க. அப்போ தான் இதுக்கு சிறந்தது. நம்ம செடி மூலமாக இது உரத்தை கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி அடிங்க. மழை பெஞ்சிட்ருக்கிறது உங்களை காமிக்கிறதுக்காக அடிச்சிட்ருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து மழை பெய்யும் போது அடிக்க வேண்டாம். மழை நின்ன பின்னாடி அடிக்கலாம். இங்கே பாருங்கள், ரோஸ் செடிக்கெலாம் நல்லா அடிச்சு விடுங்க. கொத்து கொத்தாக குருத்துகள் வரும். ஏற்கனவே குருத்துகள் இருக்குது, ஆனால் சூப்பராக குருத்துகள் வரும். இதே மாதிரி அடிங்க. இந்த கடுகு பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் பிடிச்சிருந்தா இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அந்த ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. Satha garden, thank you.